மாமியார் லக்ஷ்மியும் மருமக மீனாவும் சிக்கன் சூப்பு கடை நடத்திட்டு வந்தாங்க. அது ஒரு மழை காலங்கிறனால சூப்பு கடையில கூட்டம் களை கட்டி கிடந்துச்சு. அப்ப ஒரு கஸ்டமர்,
அம்மா லக்ஷ்மி அம்மா, எனக்கு ஒரு கப்பு சூப்பு கொடுங்க, பெப்பர் கொஞ்சம் தூக்கலா போட்டு கொடுங்க.
அப்ப இன்னொரு கஸ்டமர்,
லக்ஷ்மி அம்மா, எனக்கும் 2 கப்பு சூப்பு பார்சல் பண்ணிடுங்கம்மா
அப்படின்னு கடையே ரொம்ப பரபரப்பா இருந்துச்சு. அப்போ லக்ஷ்மி அம்மா கடைக்கு எதிர்லயே ஒருத்தர் ஹோட்டல் நடத்திட்டு வந்தாரு. ஊர்லயே அவரோட ஹோட்டல் தான் ரொம்ப பெரிய ஹோட்டலா இருந்தது. எவ்வளவு பெருசா இருந்தாலும் லக்ஷ்மி அம்மா கடையில இருக்கிற மாதிரி டேஸ்டும் இல்ல, விலையும் குறைவா இல்ல. அதனாலயே அவங்க கடைக்கு அதிகமா கூட்டமும் வரதில்ல. அந்த கடைக்காரர் லக்ஷ்மி அம்மா கடைய முறைச்சு பார்த்துக்கிட்டே இருந்தாரு.
ஏண்டா இந்த மாமியாரும் மருமகளும் அப்படி என்னதான் பண்ணறாங்கன்னே தெரியல. கூட்டம் அவங்க கடையில எப்பவுமே குறையறதில்ல. சரி சரி, அவங்க என்னதான் கூவி கூவி வித்தாலும் என் கடை லெவலுக்கு வருமா என்ன? அது ரோட்டு கடை தானே
அப்படின்னு ரொம்ப நக்கலா சிரிச்சுக்கிட்டு உள்ள போனாரு. இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மா கடைக்கு ஒருத்தர் வந்தாரு. அப்ப மீனா, இந்தாங்க ஐயா, இதுல 5000 ரூபாய் இருக்கு. நாங்க கஷ்டப்படும் போது நீங்க தான் கடன் கொடுத்து உதவி பண்ணுனீங்க. மீதி 5000 ரூபாவை நாளைக்கு உங்களுக்கு தந்துடுறேன் ஐயா.
ஏமா மீனா, நான் வட்டிக்கு வர்ற ஆளெல்லாம் இல்லம்மா. ஏதோ கஷ்டம்னு கேட்டீங்க, கொடுத்தேன். ஆனா இப்ப எனக்கு ரொம்ப அவசரமா தேவைப்படுது. அதனால தான் இவ்வளவு சீக்கிரமா உங்ககிட்ட திருப்பி கேட்கறேம்மா. நாளைக்கு வந்து மீதி பணத்தையும் வாங்கிக்கிறேன்
அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போனாரு. அன்னைக்கு சாயந்தரம் லக்ஷ்மி அம்மாவும் மீனாவும் வியாபாரத்தை எல்லாம் முடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி போனாங்க. வீட்டுக்கு போய் பார்த்தா ரவி நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு தட்டை கூட எடுத்து வைக்காம பெட்ல படுத்து தூங்கிட்டு இருந்தான். அதை பார்த்த லக்ஷ்மி அம்மா, இவன் வேலை வெட்டிக்கு தான் போறதில்ல, குறைஞ்சபட்சம் நமக்கு உபத்திரமாவது கொடுக்காம இருக்கலாமல்ல. வீட்டை பாரு எப்படி வச்சிருக்கான்னு, இவனை என் புள்ளைன்னு சொல்றதுக்கே அசிங்கமா இருக்கு
அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னாங்க. என்ன பண்றது,
எல்லாம் என் தலை எழுத்து.
சரி மீனா, நாளைக்கு அந்த கடன்காரருக்கு கொடுக்க வேண்டிய 5000 ரூபாய் பணத்தை இதில் வச்சிருக்கேன், இதை கொண்டு போய் பத்திரமா செல்ஃபில் வெய்யி
அப்படின்னு சொன்னதும் சரிங்கத்த. மீனாவும் அந்த பேக்கை எடுத்துட்டு போய் செல்ஃபில் வச்சா.
மறுநாள் காலையில மீனா கடன்காரருக்கு கொடுக்கறதுக்காக அந்த பணத்தை எடுக்க போனா. பெட்டிய பார்த்தா பெட்டியில பணத்தை காணோம். அந்த பணம் ரவியோட கையில இருந்தது. அத பார்த்த மீனா, ஏங்க அந்த காசை கொடுங்க, அந்த காசை எதுக்கு எடுத்தீங்க?
எனக்கு ரொம்ப போர் அடிக்குது, நான் படத்துக்கு போயிட்டு வரேன்
அப்படின்னு சொல்லிட்டு கல்லாப்பெட்டியில இருந்த காசை எல்லாத்தையும் எடுத்துட்டான். லக்ஷ்மி அம்மா எவ்வளவு தடுத்தும் ரவி நிக்கவே இல்லை. காசை எடுத்துக்கிட்டு நிக்காம போயிட்டான். அப்ப லக்ஷ்மி அம்மா,
ஐயோ என்ன பண்ணறது மீனா, கடன்காரர் வந்து கேட்டாங்கன்னா என்ன பதில் சொல்ல போறோம்?
ரெண்டு பேரும் என்ன பண்றதுனே தெரியாம ரொம்ப குழப்பத்தோட கடைக்கு போனாங்க. ஆனா இவங்க போறதுக்கு முன்னாடியே கடன்காரர் கடைக்கு வந்து நின்னுட்டு இருந்தாரு. அப்போ,
என்னம்மா இது, இன்னைக்கு கடை திறக்க ரொம்ப லேட் ஆயிருச்சு போல
அப்படின்னு கேட்டதும் ரெண்டு பேரும் எதுவுமே பேசாம அமைதியா நின்னாங்க.
சரி சரிம்மா, கொடுக்க வேண்டிய 5000 ரூபாவை கொடுங்க, நான் போகணும்
அப்படின்னு கேட்கும்போது ரெண்டு பேரும் திரு திருன்னு முழிச்சாங்க.
என்னம்மா சும்மா நிக்கிறீங்க? நேத்து பாதி காசு கொடுத்துட்டீங்க, மீதி 5000 ரூபாய் தானே இன்னைக்கு தரேன்னு சொன்னீங்கல்ல, எடுத்து கொடுங்கம்மா, நான் கிளம்பணும்
அப்படின்னு கடன்காரர் கேட்கும்போது மீனா, ஐயா எங்களை மன்னிச்சிடுங்க ஐயா, எங்க கிட்ட இப்போ காசு இல்லை.
என்னம்மா விளையாடுறீங்களா? நேத்தே மொத்த பணத்தை கொடுக்க வேண்டியது, பாதி நாளைக்கு தரேன்னு சொன்னனால தான் நான் அமைதியாக கிளம்பி போனேன். எனக்கு அவசர தேவைன்னு தானே கேட்குறேன்
அப்படின்னு கராரா கேட்கும்போது,
ஐயா உங்களுக்கு கொடுக்கறதுக்காகத்தான் காசு எடுத்து வச்சிருந்தோம். ஆனா இன்னைக்கு காலையில என் பையன் அதை புடுங்கிட்டு போயிட்டாயா. ஒரு 2 நாள் டைம் கொடுங்கய்யா, உங்க காசை நாங்க முழுசா திருப்பி கொடுத்துட்றோம். என்னம்மா குழந்தைக்கு சொல்ற மாதிரி கதை சொல்லிட்டு இருக்கீங்க? இங்க பாருங்க, நாளைக்கு வருவேன், எனக்கு காசு வந்தாகணும், இல்லைனா நடக்கிறதே வேற
அப்படின்னு மிரட்டிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போனாரு. ரெண்டு பேருக்கும் ஒரே அசிங்கமா போச்சு. அப்போ எதிரில் இருக்கிற ஹோட்டல் ஓனர் வந்தாரு.
என்னம்மா ரொம்ப கவலையா இருக்கீங்க போல. இங்க நடந்தது எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். எப்படி நாளைக்குள்ள 5000 ரூபாய் ரெடி பண்ணிடுவீங்களா என்ன?
அவ்வளவு காசு எங்க கிட்ட இல்லைங்கய்யா, என்ன பண்ண போறோன்னே தெரியல.
ஏம்மா அந்த காசை நான் உங்களுக்கு தரேன், அதுக்கு பதிலாக உங்களோட கடையை என்கிட்ட கொடுத்துருங்க. வேணும்னா 1000 ரூபாய் அதிகமாக போட்டு 6000 ரூபாவா தரேன். இந்த கடையை என்கிட்ட கொடுத்துட்டு காசை வாங்கிட்டு போயிருங்க.
யாப்பா, தினமும் எங்க கடையில வருமானமே 500 ரூபால இருந்து 1000 ரூபா வரைக்கும் வரும். நீ என்னடானா 6000 ரூபா கொடுத்துட்டு மொத்த கடையும் கேட்கறியாப்பா? ஒருத்தர் கஷ்டத்துல இருக்கும்போது அவங்கள இப்படித்தான் ஏமாத்துவீங்களா? உன் காசு எனக்கு வேண்டாம்ப்பா, முதல்ல நீ இங்க இருந்து கிளம்பு அப்படின்னு கோவமா சொன்னாங்க. அதை கேட்டு அந்த ஹோட்டல் ஓனர் அங்க இருந்து கிளம்பினாரு. அதுக்கப்புறம் லக்ஷ்மி அம்மா, இதுக்கெல்லாம் காரணம் அந்த ரவி தானே, வீட்டுக்கு போய் அவனை என்ன பண்ணறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கடையை கூட திறக்காம வேக வேகமா வீட்டுக்கும் போனாங்க. அந்த பக்கம் ரவி அவங்கிட்ட இருந்த காசை எல்லாத்தையும் ஜாலியா செலவு பண்ணிக்கிட்டு நடந்து வந்துட்டு இருந்தான். அப்போ ரவிய பார்த்த அந்த ஹோட்டல் ஓனர்,
என்ன ரவி, கையில இருந்த காசெல்லாம் செலவாயிருச்சு போல
அப்படின்னு கேட்கும்போது திரு திருன்னு முழிச்சான்.
நீ மட்டும் நான் சொல்ற வேலையை செய்தினா உனக்கு தினமும் 500 ரூபா கொடுக்குறேன்.
அதை கேட்ட ரவிக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு.
என்னங்கய்யா சொல்றீங்க, 500 ரூபாய் தருவீங்களா? என்ன வேலையா செய்யணும்? உங்க அம்மாவும் மனைவியும் நடத்திட்டு இருக்க கடை இனிமேல் நடத்தவே கூடாது. எங்கேயுமே அவங்க கடை போடவே கூடாது. அப்படி மட்டும் நீ செய்தினா உனக்கு டெய்லியும் 500 ரூபா கொடுக்குறேன். இந்தா 5000 ரூபாய் அட்வான்ஸாக வச்சுக்கோ.
அதை பார்த்த ரவிக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சு.
ஐயா, நீங்க சொல்ற வேலைய நான் கண்டிப்பா செய்வேங்க
அப்படின்னு சொல்லிட்டு காசை வாங்கிட்டு அங்கிருந்து கிளம்பியும் போனான். அந்த கடைக்காரரோட தந்திரம் இங்கிருந்து ஆரம்பிச்சுது. ரவியும் அந்த பணத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தான். அங்க லக்ஷ்மி அம்மாவும் மீனாவும் ரொம்ப கோவமா நின்னுட்டு இருந்தாங்க. ரவிய பார்த்த லக்ஷ்மி அம்மா, டேய், உன்னால தாண்டா இன்னைக்கு நாங்க ரெண்டு பேரும் அசிங்கப்பட்டு நின்னுட்டு இருக்கோம், உன்னை ஏன் பெத்தேன்னு இருக்கு அப்படின்னு திட்டும்போது ரவி,
இந்தாங்கம்மா, இதுல 5000 ரூபாய் இருக்கு. இந்த காசுக்காகத்தானே இப்படி பேசுறீங்க, இந்தாங்க புடிங்க
அப்படின்னு காசை எடுத்து கொடுத்துக்கிட்டு ரவி அமைதியா போனான். லக்ஷ்மி அம்மாவுக்கும் மீனாவுக்கும் ஒண்ணுமே புரியல. அடுத்த நாள் காலையில அந்த 5000 ரூபாய் பணத்தை கடன்காரருக்கும் கொடுத்தாங்க. இருந்தாலும் லக்ஷ்மி அம்மாக்கும் மீனாக்கும் ரவி மேல ஒரு சந்தேகமா தான் இருந்துச்சு. அப்போ ரவி கிட்ட போய், யாப்பா ரவி, நேத்து கொடுத்தியே 5000 ரூபாய், அந்த காசு எங்க கிட்ட இருந்து எடுத்துட்டு போன காசாப்பா?
அம்மா, அது அந்த காசு இல்லம்மா. நம்ம கடைக்கு எதிரில் இருக்கிற ஹோட்டல் ஓனர் தான் என்கிட்ட வந்து நேற்று 5000 ரூபாய் பணத்தை கொடுத்துட்டு நீங்க ரெண்டு பேரும் கடையே இனிமேல் நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு போனாருமா.
அதை கேட்ட லக்ஷ்மி அம்மாக்கும் மீனாக்கும் ஒரே அதிர்ச்சியா இருந்துச்சு. பாத்தீங்களா அத்தை, கடையை நேரடியா கேட்டதுக்கு தரமாட்டோன்னு சொன்னோம். இவர்கிட்ட தந்திரமா காசை கொடுத்து அவரோட வேலைய காட்டியிருக்காரு. அத்தை, என்ன ஆனாலும் நம்ம அந்த கடையை மட்டும் கொடுத்துடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி அம்மாவும் மீனாவும் கடையை எடுக்காம பழையபடி கடையை நடத்திட்டு வந்தாங்க. அப்போ கொஞ்ச நேரத்திலேயே எதிர் ஹோட்டல்ல ஒரு ஜீப் வந்து நின்னுச்சு. அதை பார்த்த லக்ஷ்மி அம்மாவும் மீனாவும், அத்தை அங்க பாருங்க அத்தை, ஏதோ போலீஸ் ஜீப் வந்து நிக்குது.
ஆமா மீனா, ஏதோ போலீஸ் வந்திருக்கு
அப்படின்னு ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்கும்போது
ஜீப்புல இருந்து ரவி வந்தான்.
அத பார்த்தோன்ன ரெண்டு பேத்துக்கும் ஒரே அதிர்ச்சி. உடனே கிளம்பி அங்க போனாங்க.
யாப்பா ரவி, என்னப்பா இது? எதுக்குப்பா போலீஸ் கூட வந்திருக்க?
அப்போ அந்த ஹோட்டல் ஓனர்,
இவன் நேத்து என் கடையில சாப்பிட்டுட்டு காசை கொடுக்காம கல்லால இருக்க 5000 ரூபாய திருடிட்டு ஓடிட்டான். அதனால தான் இவனை போலீஸ் புடிச்சிட்டு வந்திருக்காங்க. அம்மா, நான் திருடவெல்லாம் செய்யலமா, இவர் தாமா எனக்கு 5000 ரூபாய் பணத்தை கொடுத்தாரு.
ஆனா ரவி சொல்றதெல்லாம் எதுவுமே போலீஸ் கேட்காம அவனை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிட்டாங்க. இத பார்த்த லக்ஷ்மி அம்மாக்கும் மீனாக்கும் என்ன பண்ணுறதுனே தெரியாம நின்னுட்டு இருந்தாங்க. அப்போ அந்த கடைக்காரர்,
இங்க பாருங்க, உங்க கடைய என் பேர்ல எழுதி வச்சிங்கன்னா உங்க பையனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம வெளியே கொண்டு வந்துருவேன். இல்லைனா காலத்துக்கும் அவன் கம்பியை எண்ணிட்டு இருக்க வேண்டியதுதான்
அப்படின்னு சொல்லிட்டு எகத்தாளமா சிரிச்சாரு. மீனாக்கு இதெல்லாம் இவன் செய்த தந்திரம்னு புரிஞ்சுக்கிட்டா. அப்போ லக்ஷ்மி அம்மா,
எனக்கு என் பையன் தான் முக்கியம், உனக்கு என்ன இந்த கடை தானே வேணும், எடுத்துட்டு போ
அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே சொன்னாங்க. எங்க அத்தை சொல்ற மாதிரியே உங்களுக்கு எழுதி கொடுத்துட்றோம், காலையில அந்த பார்க்கு கிட்ட வந்துருங்க அப்படின்னு மீனா சொல்லும்போது அதை கேட்ட ஹோட்டல் ஓனருக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சு.
இந்த கடையை எப்படி வாங்கிட்டேன்னு பாத்தியா?
அடுத்த நாள் காலையில 3 பேரும் பார்க்கு கிட்ட நின்னுட்டு இருந்தாங்க. அப்ப மீனா, இங்க பாருங்க, எங்க கடையை எடுத்துக்கோங்க, ஆனா என் புருஷன் மேல பொய் பழி சுமத்துனீங்கல்ல, அதை வாபஸ் வாங்குங்க.
ஆமா, உன் புருஷன் மேல பொய் பழிதான் சுமத்துன, எல்லாமே உன் கடையை வாங்குறதுக்கு தான். இனிமேல் இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் என் கடைக்கு மட்டும்தான் வருவாங்க
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது பின்னாடி கை தட்டுற சத்தம் கேட்டுச்சு. திரும்பி பார்க்கும் பொழுது போலீஸ் இன்ஸ்பெக்டர் ரவிய கூட்டிட்டு வந்துட்டு இருந்தாரு.
டேய், இது எல்லாமே உன் வேலை தானா? இந்த மீனா பொண்ணு நேற்று போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து அழுது புலம்புனப்ப கூட நான் நம்பல. ஆனா இப்ப நேர்ல பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, எல்லா தப்பையும் நீ பண்ணிட்டு இந்த அப்பாவி மேல பழிய போட்டிருக்க. நடடா ஸ்டேஷனுக்கு
அப்படின்னு போலீஸ் இன்ஸ்பெக்டர் சொல்லிட்டு ரவிய ரிலீஸ் பண்ணிட்டு ஹோட்டல் ஓனரை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போனாரு. இதையெல்லாம் பார்த்த ரவி,
அம்மா, என்னை மன்னிச்சிடுமா, ஈஸியாக பணம் சம்பாதிக்கணும்னு ரொம்ப சோம்பேறித்தனமாக இருந்தனால தான் எனக்கு இந்த நிலமை. நான் உங்களுக்கு எதுவுமே பண்ணலினாலும் கூட நேற்று என்ன போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு கூட்டிகிட்டு போகிறப்போ நான் திருடி இருக்க மாட்டேன்னு நீங்கள் ரெண்டு பேரும் நம்பி என் பக்கம் நின்னீங்கல்ல, நீங்க ரெண்டு பேரும் என்னை மன்னிச்சிடுங்க. இனிமேல் நான் இப்படி இருக்க மாட்டேமா. உங்க ரெண்டு பேத்தையும் நான் நல்லா பார்த்துப்பேன்
அப்படின்னு ரவி பேசினதை கேட்டதுக்கு அப்புறம் லக்ஷ்மி அம்மாக்கும் மீனாக்கும் சந்தோஷம் தாங்கல. நேர்மையும் உழைப்பும் நம்ம கிட்ட இருந்தா எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் சுலபமா சமாளிக்கலாம். அந்த ஊர்லயே பெருந்தீனின்னு சொன்னாலே ஆனந்தி அம்மாவை தான் சொல்லுவாங்க. பெருந்தீனின்னு அந்த அம்மாவுக்கு ஒரு பட்ட பேரே இருக்கு. ஊர்ல இருக்கிறவங்க எல்லோரும் அந்த பட்ட பேரை வச்சுதான் கூப்பிடுவாங்க. இதையெல்லாம் கேட்ட ஆனந்தி அம்மாவுடைய மகன் ரகு தன் மனைவி மீனாவிடம் சொல்லி வருத்தப்பட்டான். ரகு வருத்தப்படுறத பார்த்த மீனா இதுக்கு ஏதாவது முடிவெடுக்கணும்னு யோசிச்சா. அத்தை, இன்னைக்கு என்ன சமையல் பண்ணட்டும் அப்படின்னு மீனா ஆர்வமா கேட்க, யாமா மீனா, நல்லா காரஞ்சாரமா கறி குழம்பும் மீன் வறுவலும் அப்படியே ஒரு முட்டை ஆம்பளைட்டும் போட்டுடு அப்படின்னு சொல்லவும் அதை கேட்ட மீனாவுக்கு ரொம்ப அதிர்ச்சி. அத்தை, ஒரு நேரத்துக்கு இவ்வளவு சாப்பிட்டா உடம்புக்கு தான் கேடு. நான் தினமும் இப்படித்தான் சாப்பிடுவேன். இப்ப வரைக்கும் நான் நல்லா தானே இருக்கேன். அதுவும் இல்லாம எனக்கு பழகி போச்சுமா. கறி சோறு இல்லைன்னா எனக்கு சாப்பாடே இறங்காது. அதை கேட்ட மீனாவுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. இவங்களை எப்படிடா வழிக்கு கொண்டு வர்றதுன்னுட்டு ரொம்ப குழப்பத்தோட இருந்தா. வேற வழியே தெரியாம மாமியார் கேட்ட மாதிரியே மீனாவும் சமையல் எல்லாம் செய்து வைத்தா. டெய்லியும் கறி, மீன், முட்டை, சிக்கன்னு வகை வகையா வாய்க்கு ருசியா ஆக்கி போட்டா. ஒரு நாள் கணவன் ரகு,
மீனா, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அவங்கள டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போ. எனக்கு ஆஃபீஸ்ல கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்கிறனால என்னால வர முடியாது
அப்படின்னு சொன்னார் ரகு. நான் அன்னைக்கே சொன்னங்க அத்தை கிட்ட கொஞ்சம் அளவா சாப்பிட்டுங்கன்னுட்டு. ஆனா நான் சொல்றத அவங்க காதுலயே வாங்கிக்கிறது இல்ல.
மீனா, அவங்களுக்கு வயசாகி போயிடுச்சு. அவங்க ஆசைப்படுறத சாப்பிட்டுட்டு போகட்டுமே, நம்ம ஏன் தடுக்கணும்
அப்படின்னு ரகு அம்மாக்காக சப்போர்ட் பண்ணி பேசினா. 2-3 நாளாக ஆனந்தி அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. ஆனா வழக்கம் போல மீனா கிட்ட, ஏமா மீனா, இன்னைக்கு கோழி குழம்பு வச்சிடுறியா? அப்படியே பொரிச்ச மீன் பண்ணிடு. உருளைக்கிழங்கு வாங்கி வச்சிருக்கிறத பார்த்தேன், அதையும் வறுத்து வச்சுடு. அப்புறம் எனக்கு சாப்பாட்டுக்கு தயிரும் நெய்யும் வேணும். அப்படியே ஒரு இனிப்பு பலகாரமும் பண்ணிடு. சக்கரை ரொம்ப தூக்கலா இருக்கோன்னு. அதை கேட்ட மீனாவுக்கு கோவமும் எரிச்சலும் தான் வந்தது. இந்த மாமியார புத்தி சொல்லி திருத்தவே முடியாது. இவங்க வாய கட்டி போட ஏதாவது ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு மனசுக்குள்ளேயே யோசிச்சா மீனா. அன்னைக்கு மீனா அளவு சாப்பாடு கொண்டு வந்து வச்சா.
ஏமா மீனா, நான் பொரிச்ச கோழியும் கோழி குழம்பும் கேட்டேன், அதை விட்டுட்டே இத்தனோண்டு சோறு கொண்டு வந்து வச்சிருக்க. இதெல்லாம் எனக்கு பத்தாதுமா, போ போய் உள்ள போய் அதெல்லாம் எடுத்துட்டு வா. அத்தை, உங்களுக்கு வடிச்சு கொட்டி கொட்டி என் இடுப்பெலும்பெல்லாம் உடஞ்சி போச்சு. இனிமேல் என்னால உங்களுக்கு வடிச்சு கொட்டிட்டெல்லாம் இருக்க முடியாது. எல்லோருக்குமே இங்க அளவு சாப்பாடு தான், இஷ்டம் இருந்தா சாப்பிடுங்க அப்படின்னு மீனா ரொம்ப கோவமா மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொன்னா. அதை கேட்ட ஆனந்தி அம்மாவுக்கு முகம் ரொம்ப வாடி போச்சு. மறுநாள் மீனா, அத்தை சாப்பிட்டுக்கிட்டு காலையிலிருந்து இப்படி படுத்தே சலிக்கிறீங்களே, எனக்கு கூட மாட கொஞ்சம் ஒத்தாசை செய்யலாம்ல, நான் ஒண்டியா தானே இருந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். ஏமா இந்த உடம்ப வச்சுக்கிட்டு நான் எப்படிம்மா வேலை செய்யவ? குமிஞ்சா நிமிர முடியாது, நிமிர்ந்தா குமிய முடியாது. இந்த உடம்ப வச்சுட்டு தான் 2 சட்டி சோத்த சாப்பிட்றீங்களே, ஏன் குனிஞ்சு நிமிந்து கொஞ்சம் வேலை செஞ்சா ஒண்ணு குறைஞ்சிட மாட்டீங்க அப்படின்னு ரொம்ப கடுகடுப்பா பேசினா மீனா. என்ன மீனா இப்படியெல்லாம் பேசுற அப்படின்னு ரொம்ப மனசு வருத்தப்பட்டு பேசினாங்க ஆனந்தி அம்மா. வேற எப்படி பேச சொல்றீங்க? நம்ம விவசாய நிலத்துல வேலை நடந்துகிட்டு இருக்கு, அங்க என்ன நடக்குதுன்னுட்டு ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரலாம்ல. போங்க, எந்திரிச்சு போய் அங்க என்ன பண்றாங்கன்னு பாருங்க. நான் சமைச்சு வைக்கிறேன், மத்தியானமா வந்து சாப்பிடுங்க. ஆனந்தி அம்மாவும் அவ சொன்னதெல்லாம் கேட்டுட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு வயலுக்கு போனாங்க. வயல்ல ஆனந்தி அம்மாவுடைய தோழி இருந்தாங்க. என்ன ஆனந்தி, இத்தனை நாள் இல்லாம இன்னைக்கு உன் நிலத்துல வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்க? ஆமா மரகதம், என்ன ஒண்ணு சொல்ற? என்னோட மருமக வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசி மனச ரொம்ப நோகடிக்கிறான். அதையெல்லாம் கேட்கும்போது மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. இந்த உடம்ப வச்சுக்கிட்டு என்னதான் பண்ண போறியா? சரி சரி, நான் வாரேன், எனக்கு நேரம் ஆகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு மரகதம் அங்கிருந்து கிளம்பி போனாங்க. ஆனந்தி அம்மா கஷ்டப்பட்டு வேலையெல்லாம் செய்துட்டு ரொம்ப பசியோட வீட்டுக்கு வந்தாங்க. ஏமா மீனா, ரொம்ப பசிக்குது, கொஞ்சம் சாப்பாடு எடுத்து வையுமா அப்படின்னு ரொம்ப பாவமா கேட்டாங்க ஆனந்தி அம்மா. டேபிள் மேல பாருங்க, எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கேன், வெடுவெடுன்னு பேசினா மீனா. அதுக்கப்புறம் டேபிள் மேல இருந்த சாப்பாட்டை பார்த்தாங்க. அந்த சாப்பாட்டை பார்த்த உடனே ஆனந்தி அம்மா மூஞ்சி ரொம்ப சுருங்கி போயிடுச்சு. அங்க கோதுமை கிச்சடியும் ஓட்ஸ் கஞ்சியும் தான் இருந்துச்சு. என்னம்மா இது, சோறு கேட்டா கஞ்சியையும் உப்மாவையும் வச்சிருக்க
இங்க பாருங்கத்த, இந்த வீட்ல இனிமேல் எல்லாத்துக்கும் அளவு சாப்பாடு தான். நீங்க கேக்குற அளவுக்கெல்லாம் வடிச்சு கொட்ட முடியாது அப்படின்னு மீனா சொல்லவும் வேற வழியே இல்லாம ஆனந்தி அம்மா அந்த கிச்சடியையும் கஞ்சியையும் குடிச்சாங்க. இப்படியே நாட்கள் போய்கொண்டு இருந்துச்சு. ஒரு நாள் ஆனந்தி அம்மா வயக்காட்டுல வேலை செஞ்சுட்டு இருக்கும் பொழுது வீட்டுல நடக்கிற விஷயங்கள் எல்லாம் நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க. இந்த மருமக மீனா என்ன நல்லா தானே கவனிச்சுட்டு இருந்தா, ஏன் திடீர்னு இப்படி வெடு வெடுன்னு எடுத்து அடைஞ்சு பேசுறா? இப்பவெல்லாம் அவளுக்கு என்ன பிடிக்கவே மாட்டேங்குது. என்னால அந்த திட்ட வாங்கிட்டு அந்த சோத்தை திங்கவும் முடியல அப்படின்னு ரொம்ப மனசு நொந்து போய் வேலைய பாதியிலேயே நிறுத்திக்கிட்டு அந்த வீட்டை விட்டு போயிடலாம்னு நினைச்சு தன்னுடைய துணிமணியெல்லாம் எடுக்கிறதுக்காக வீட்டுக்கு போனாங்க. அப்போ வெளியே நின்னு ரகுவும் மீனாவும் பேசி கொண்டிருந்ததை கேட்டாங்க ஆனந்தி அம்மா.
மீனா, அன்னைக்கு அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போனையே, என்னாச்சு? டெஸ்ட் எல்லாம் எடுத்தாங்களா? அதுக்கப்புறம் நீ அதை பத்தி எதுவுமே சொல்லலையே.
ஆமாங்க, நானும் சொல்லணும்னே நினைச்சேன், மறந்தே போயிட்டேன் பாருங்க. அன்னைக்கு டெஸ்டுக்காக உங்க அம்மாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனேன். டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு கொலஸ்ட்ரால், பிபி, சுகர் எல்லாம் அதிகமா இருக்குன்னு சொன்னாங்க. இப்படியே விட்டுட்டா ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் டாக்டர் சில கண்டிஷன் சொன்னாங்க. அத்தை அளவோட சாப்பிட்டாதான் இதெல்லாம் கம்மியாகுமா.
அப்படியா? ஆனா எங்க அம்மாவுக்கு தினமும் நிறைய சோறு தின்னே பழக்கமாயிடுச்சு. திடீர்னு அந்த பழக்கத்தை எப்படி நிறுத்த முடியும்?
அதுக்கு தான் நான் ஒரு ஐடியா பண்ணினேங்க. உங்க அம்மா கிட்ட நான் வெறுப்பா பேசுற மாதிரி நடிச்சேன். அவங்களும் அதை நம்பி டெய்லியும் நிலத்துல வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க. சாயந்தரம் வரைக்கும் வேலை செஞ்சுக்கிட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு கோதுமை உப்புமாவையும் ஓட்ஸ் கஞ்சியும் மட்டுமே கொடுத்துட்டு வந்தேன்.
அப்படியா? அப்புறம் மறுபடியும் டெஸ்ட் எடுத்து பாத்தியா?
ஆமாங்க, நேத்து தான் அம்மாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனேன். அவங்க டெஸ்ட் எடுத்து பார்த்ததுல அவங்க 10 கிலோ குறைஞ்சதாக சொன்னாங்க. அது மட்டும் இல்லைங்க, கொலஸ்ட்ரால், பிபி, சுகர் எல்லாமே நார்மல் ஆயிடுச்சாம். இப்ப அவங்க சாப்பிட்ற அந்த கோதுமை உப்புமாவையும் ஓட்ஸ் கஞ்சியுமே சில நாட்களுக்கு கண்டினியூ பண்ண சொன்னாங்க. இனிமேல் அம்மாவுடைய ஹெல்த்தை பத்தி நினைச்சு பயப்பட வேண்டான்னு சொன்னாங்க.
நல்ல வேளை மீனா, நீ எப்படியோ அம்மாவோட உடம்ப நல்லபடியா கவனிச்சுக்கிட்ட. ஆனா அம்மா கிட்ட இருந்துதான் உனக்கு கெட்ட பேரு.
இருக்கட்டுங்க, பரவாயில்ல. அம்மாவுடைய உடம்பு நல்லானா அதுவே போதும். எல்லாமே அவங்களுடைய ஆரோக்கியத்துக்கு தானே இத்தனை பாடுபட்டேன். அவங்களுக்கு இப்ப சாப்பிடுற உணவே பழகி போயிடுச்சு.
இனி அத்தைய பார்த்து யாரும் பெருந்தீனின்னு பட்டப்பேரு போட்டு கூப்பிட மாட்டாங்க. இதையெல்லாம் கதவுக்கு பக்கத்துல நின்னு கேட்டுக்கொண்டு இருந்தாங்க ஆனந்தி அம்மா. மீனாவை பார்த்து ரொம்ப பெருமைப்பட்டாங்க. அதிலிருந்து ஆனந்தி அம்மாவுக்கு பெருந்தீனின்னு என்று பெயர் போய் ஆரோக்கியமான குடும்பம்னு வந்துச்சு. முயற்சி செய்தால் மட்டும்தான் நாம் இலக்கை அடைய முடியும். அப்படி கஷ்டப்பட்டு செய்கிற முயற்சி கண்டிப்பா நல்ல பலன்தான் கிடைக்கும். இதுதான் இன்னைக்கு ஸ்டோரி. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த கிராமத்துல ஒரு வயசான அம்மா வாழ்ந்து வந்தாங்க. அவங்களுக்கு 2 மகன்க. ஒரே குடும்பத்தை சேர்ந்த அக்கா தங்கச்சியான வாணி ராணிய திருமணம் செய்து வச்சாங்க அவங்க அம்மா. வாணி, நமக்கு கல்யாணம் ஆகி இப்படியே வீட்டுக்குள்ள அடைஞ்சு இருக்கிறது ரொம்ப வருத்தமா இருக்கு ராணி அப்படின்னு ராணி சொல்லவும் அதை கேட்ட வாணி,
அத்தை கிட்ட சொல்லிட்டு நம்ம அம்மா வீட்டுக்கு வேணா போலாமா? என்ன மருமகளுங்களா, ஏன் முகம் வாடி இருக்கு?
மாமியார் வாணி ராணியிடம் கேட்க, வாணி தன் மாமியாரிடம் சொல்ல, மாமியாரும் அனுமதிக்க வாணியும் ராணியும் அம்மா வீட்டுக்கு போனாங்க. ஜாலியா இருந்தாங்க. அம்மா வீட்டுக்கு போன வாணியும் ராணியும் மனசே இல்ல திரும்பி வர. 2 வாரம் கழிச்சுதான் வீட்டுக்கே வந்தாங்க. வீட்டுக்கு வந்த வாணியையும் ராணியையும் பார்த்த மாமியார்,
என் மருமகளுங்களா, அம்மா வீட்டுக்கு போனா வர மனசு வராதா என்ன?
இல்லத்த, உடம்பு சரியில்லை, அதனால தான் அங்கேயே ரெஸ்ட் எடுத்துட்டோம்.
ஆமா அத்தை, எனக்கு கூட உடம்பு சரியில்லை, அதனால தான் நானும் அங்கேயே இருந்துட்டேன்.
வீட்டுக்கு வந்த சில வாரங்கள்லயே வாணியும் ராணியும் மீண்டும் அவங்க அம்மா வீட்டுக்கு போக புறப்பட்டாங்க.
என்ன மருமகள்களா, எங்க புறப்பட்டுட்டீங்க
அப்படின்னு மாமியார் கேட்க, அத்தை அம்மா வீட்டுக்கு தான் போறோம், ஒரு 2-3 நாள் இருந்துட்டு வரோமே அத்தை அப்படின்னு மாமியார் கிட்ட கெஞ்சலா கேட்டாங்க வாணியும் ராணியும்.
ஆமா அத்தை, நானும் 2-3 நாள் இருந்துட்டு வரேனே.
இவங்க 2 பேரும் பொறுப்பே இல்லாம எப்ப பார்த்தாலும் அம்மா வீட்டுக்கே போறாங்களே, இவங்களுக்கு புத்தியில உரைக்கிற மாதிரி ஏதாவது செய்யணும் அவங்க மாமியார் யோசிச்சாங்க.
சரி மருமகள்களா, உங்க விருப்பம் போல இருந்துட்டு வாங்க, ஆனா ஒரு கண்டிஷன் இருக்கு.
மாமியார் ஒரு கண்டிஷன் போட்டாங்க. என்ன கண்டிஷன் அத்தை?
திரும்பி வரும்போது 2 பேரும் ஆளுக்கு ஒரு பரிசா எனக்கு கொண்டு வந்து தரணும். அப்படி கொண்டு வரலைனா நீங்க 2 பேரும் திரும்பி வரக்கூடாது
அப்படின்னு மாமியார் திட்டவட்டமாக சொன்னாங்க.
என்ன பரிசு கொண்டு வரணும் அத்தை?
வாணி, நீ நெருப்ப ஒரு பேப்பர்ல சுத்தி கொண்டு வரணும். ராணி, நீ காத்த ஒரு பேப்பர்ல எடுத்துட்டு வரணும்.
அம்மா வீட்டுக்கு போற சந்தோஷத்துல ரெண்டு பேரும் சரின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. வாணியும் ராணியும் அம்மா வீட்டுல ஜாலியா இருந்தாங்க. உறவினர் வீட்டுக்கு போய் நல்லா விருந்து சாப்பிட்டு நேரத்தையும் பொழுதையும் சந்தோஷமா கழிச்சிட்டு இருந்தாங்க. அப்பதான் ஞாபகம் வந்துச்சு, மாமியார் வீட்டுக்கு போகும்போது பரிசை வாங்கிட்டு தான் போகணும்னு. பேப்பர்ல எப்படி நெருப்ப கட்டி எடுத்துட்டு போறது அப்படின்னு யோசிச்சா வாணி. ஆமா ராணி, இந்த அத்தை காத்த பேப்பர்ல சுத்தி எடுத்துட்டு வர சொன்னாங்க. எப்படி காத்தெல்லாம் எடுத்துட்டு வர்றது? கொஞ்சம் கூட அறிவே இல்லாம பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் ரெண்டு பேத்துக்கும் உண்மையே உரைச்சுது. இனிமே நம்ம மாமியார் வீட்டு பக்கமே போக முடியாது போல.
ஆமா ராணி, இப்ப என்ன பண்றது? அந்த பரிசு இல்லைன்னா வரவே கூடாதுன்னு அந்த மாமியார் கிழவி சொல்லிடுச்சு
அப்படின்னு அழுது புலம்பிக் கொண்டிருந்தாங்க ரெண்டு பேரும். அப்போ அந்த ஊர்ல இருக்கும் புத்திசாலி பெரியவர் ஒருவர் வாணி ராணி அழுது புலம்பிக் கொண்டிருந்ததை பார்த்தாரு. என்னன்னு விசாரிக்கும் பொழுது நடந்ததையெல்லாம் சொன்னாங்க.
அவ்வளவுதானா? அதுக்கு ஏமா கண்ணை கசக்கிட்டு இருக்கீங்க? என் வீட்டுக்கு வாங்க, அந்த பரிசு பொருட்களை நானே தரேன். நீங்க கொண்டு போய் உங்க மாமியார் கிட்ட கொடுங்க
அப்படின்னு சொல்லிட்டு இருவரையும் அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போனாரு அந்த பெரியவர். அவரு ஒரு காகிதத்துல செய்யப்பட்ட அட்டை பெட்டியில ஒரு மெழுகுவத்தியை ஏத்தி எங்கேயும் நகராம உள்ள ஒட்ட வச்சாரு. அதுக்கப்புறம் ஒரு பேப்பர் விசிறிய செஞ்சு இன்னொரு அட்டை பெட்டிக்குள்ள வச்சாரு. ரெண்டு பேரும் மாமியார் கிட்ட அந்த பரிசு பொருளை கொண்டு போனாங்க.
வாங்க மருமகள்களா, நான் சொன்ன மாதிரி பரிசு பொருளை கொண்டு வந்தீங்களா
அப்படின்னு அதிகாரமா கேட்க ரெண்டு பேரும் பயந்து போனாங்க. ஆமா அத்தை, இதோ பாருங்க, நீங்க கேட்ட மாதிரியே நெருப்ப பேப்பர்ல சுத்தி எடுத்துட்டு வந்திருக்கேன். அந்த அட்டைப்பெட்டிக்குள்ள ஒரு மெழுகுவத்தி அழகாக ஒளி வீசிக்கொண்டு இருந்தது.
ஆமா அத்தை, இத பாருங்க, நானும் பேப்பர்ல காத்தை எடுத்துட்டு வந்திருக்கேன்.
அதை எடுத்து விசிறிய வீசி காட்டுனா அதுல இருந்து காத்து வந்துச்சு. சரி சரி, அடுத்த முறை அம்மா வீட்டுக்கு போகும்போது இதே மாதிரி பரிசு பொருளை கேட்பேன், நீங்களும் எடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்ல அதை கேட்ட வாணியும் ராணியும் அதிர்ச்சியானாங்க.
இந்த பரிசு எடுத்துட்டு வரவே நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டோம்.
அந்த ஊர் பெரியவர் மட்டும் உதவி செய்யலைனா நமக்கு இதுவே கிடைச்சிருக்காது. ஒவ்வொரு தடவையும் இதே மாதிரி கண்டுபிடிக்க முடியுமான்னு ரெண்டு பேரும் யோசிச்சாங்க. ஐயோ அத்தை, இனி அம்மா வீட்டுக்கே போறதா ஐடியாவே இல்லை
ஐயோ அத்தை, இனி அம்மா வீட்டுக்கு போறதா ஐடியாவே இல்லை அப்படின்னு ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல சொன்னாங்க. மாமியாரின் திட்டம் வெற்றி பெறவே அதை நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.